ஏய் சாப்பிட்டீங்களாப்பா? சாப்பிட்டோம் சாப்பிட்டோம். எங்க இட்லி தோசையை தவிர வேற எதுவும் போட மாட்டாங்க. எங்க வீட்டில் இன்னைக்கு பூரியே. பூரியா? என்னை கூப்பிட வேண்டானே, நானும் வந்துருப்பில்ல சாப்பிட்றதுக்கு. ஆ அசுக்கு புசுக்கு அப்பளம் வட்டை. நான் உன்னை கூப்பிட மாட்டேன். நான் உன்னை கூப்பிட்டேன்னா நீ எல்லா பூரியும் சாப்பிட்டு எனக்கு ரவை கூட வைக்க மாட்டேன். அதனால தான் நான் உன்னை கூப்பிட மாட்டேனே. ஐயோ இது என்ன காத்தா வீசுதுப்ப? என்னடா இது புது மேப்பு மாரி இருக்குது. ஆமா மௌலி, புது மேப்பு மாதிரி இருக்குது. அநேகமா புதையில இருக்கிற மேப்பா இருக்கும்னு நினைக்கிறேன். நல்லா ஒத்துப்பாரு. ஐ புதையல் கிடைச்சா நாம போய் ஐஸ்கிரீம் வாங்கி சாப்பிடலாம்ல. ஆமா ஆமா, புதையல் மேப்பு தான். வாங்க இந்த வழியா போய் நாம போய் புதையல போய் எடுத்துட்டு வந்துடலாம். ஃபர்ஸ்ட் சாக்லேட் ஆறு, செகண்டு மலை, மூணாவது ஐஸ்கிரீம் மலை, நாலாவது தான் புதையல். ஐ சாக்லேட் மலை, ஐஸ்கிரீம் மலை, ஐ ஜாலி. இன்னைக்கு ஒரு புடி. சரி வாங்க வாங்க, சீக்கிரம் கிளம்புவோம். ஆமா வீட்டில் கேட்டால் நம்ம என்ன சொல்றது? டூருக்கு போயிருக்குன்னு சொல்லுவோம், நம்புவாங்க. வாங்க மேப்ல குதிக்கலாம். அடுத்தது நானு,
அடுத்தது நான் குதிக்க போகிறேன்.
என்ன எல்லாம் மேப்ல குதிக்குதோ, உள்ள போயிடுதோ. நாமளும் மேப்ல குதிச்சு பார்ப்போமா? ஐயோ இதுல நம்பி நான் மேப்ல குதிச்சிட்டேனே, எங்கே இட்டுட்டு போதியா? ஐயோ சாமி, செல்லாத்தா மாரியத்தா காளியாத்தா சூழியாத்தா என்ன காப்பாத்து. ஐ சாக்லேட் ரிவர் சூப்பரா இருக்குல்ல. ஐயோ சாக்லேட் ரிவரை பார்க்கும்போது ஆசையா இருக்கு. வா மௌலி, நம்ம போய் சாக்லேட் ரிவர்ல குளிச்சுட்டு வரலாம் ஜாலியா. சாக்லேட்ல நாம குளிச்சுக்கிட்டே சாக்லேட் சாப்பிடலாம்ல, ஜாலியா இருக்குது. ஏ லீவுக்கெல்லாம் ஊட்டி கொடைக்கானல் அங்கேயும் இங்கேயும் சுத்துறாங்க. அழகா ஒரு சாக்லேட் ரிவர் அதே மாதிரி வச்சிருந்தா தானே பசங்களாம் ஜாலியாக என்ஜாய் பண்ணும். இதே மாதிரி இருந்தால் தான் ஜாலியாக இருக்குது. ஏ சாக்லேட் சாப்பிட்டுட்டே குளிக்கலாமே. ஐயோ மௌலி என்ன காப்பாத்து. ஐயோ, இவன் எப்படி வந்தான்? மௌலி தெரியாதனமா வந்துட்டு என்ன காப்பாத்து ப்ளீஸ் மௌலி ப்ளீஸ். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், அவனை காப்பாத்திடலாம். கையை கூடுறா அப்பள கட்ட. நீ என் கையை பிடிச்சிக்கோ. எரும மாடு வேறு தின்ட்டு தின்ட்டு உக்காந்துருந்தே, இப்போ வெயிட்டா இருக்கு, இழுக்கவா முடியுது. ஐயையோ மௌலி, இப்போ பேசாத மௌலி, என்னை இழு மௌலி, ப்ளீஸ் மௌலி. இரு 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 இரு. ஐயோ ரொம்ப thanks friends, உங்களை நம்பிந்து ரொம்ப சந்தோஷமா போயிடுத்து. நான் நேரம் ஆற்றுல அடிச்சுக்கிட்டு போயிருப்பேன். ப்ளீஸ் என்னை ரொம்ப காப்பாத்திட்டீங்க, ரொம்ப thanks. நீ எப்போ அங்கே வந்த? நீங்களாம் மேப்பில் குதிச்சிங்களா? நானும் குதிச்சு வந்தா இப்படி வந்தா ஐயோ பயமாயிடுச்சு. எதுக்கு நீங்கள் வந்தீங்க? நாங்கள் புதையலை தேடி வந்திருக்கோம். என்னது புதையலா? ஆமாண்டா அப்பள கட்டாதுக்கே வாயை பொளக்கிற. அடுத்ததான் நம்ம காட்டுக்கு போகணும், ரெடியா இருங்க. சரி வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நடந்தே போயிடலாம். ஐயோ காலம் ரொம்ப அமைதியா இருக்குல்ல? ஆமா மௌலி, பயமாவும் இருக்குது. அக்கா இங்க சிங்கம் புலி கரடி எல்லாம் இருக்கும்ல? ஆமாண்டா எல்லாம் தான் இருக்கும். எனக்கு பயமா இருக்குது. ஃப்ரெண்ட்ஸ் வாங்க நடந்து போகலாம் சீக்கிரம். ஐயோ பயமா இருக்குது நடக்க நடக்க. என்னடா ஒரே பூனை சத்தம் கேட்குது. சிங்கம் புலி கரடி இருக்குன்னு பார்த்தா பூனை சத்தம் மட்டும் கேட்குது. மௌலி அங்க பாரா, பூனை பால் குடிக்குது, கீழே எட்டி பாரா. ஐ ஆமா, குட் பூனை. நாங்க புதையல தேடி வந்திருக்கோம், எங்களுக்கு வழி சொல்லு பூனை. அது பால் சாப்பிட்டுட்டே இருக்கு, நம்மளுக்கு வழி சொல்லுமா? சரி சரி வாங்கிட்டு வரோம். மௌலி பால் தான் சாப்பிடுமா, பூஸ்ட் ஹார்லிக்ஸ்லாம் சாப்பிடாதான். சரி வர பூனை. மௌலி அக்கா இங்க ஒரே சில்லு சில்லுன்னு இருக்கு, சூப்பரா இருக்குல்ல? ஆமாண்டா, ஐஸ்கிரீம் மலைல சில்லுன்னு இருக்கு, சூப்பரா இருக்குது. எனக்கு ஸ்ட்ராபெரி வாசம் மூக்க தொலைக்குது. ஐயோ சூப்பரா இருக்குதே. ஆ எச்ச ஊறுதே. மௌலி அந்த ஐஸ்கிரீம் நடுவில் இருக்கிற அந்த அக்காவை கேளு, இங்க எங்க புதையில இருக்கிற இடம் சொல்லுவாங்கல்ல. ஆமா ஆமா, இதோ கேட்குறேன். ஐஸ்கிரீம் கேள், ஐஸ்கிரீம் கேள். ஆமா நீங்களாம் யாரு?
இங்க ஏன் வந்திருக்கீங்க? ஐஸ்கிரீம் கேர்ள், இங்க புதையல் இருக்கிற இடம் இருக்குதாமே, அதை சொல்லுங்க ஐஸ்கிரீம் கேர்ள். அதெல்லாம் இங்க சொல்ல முடியாது. என் இடத்துக்கு என்ன கேட்காம நீங்க வந்திருக்கீங்க. உங்களை என்ன பண்ணுவேன்னு பாரு. ஐஸ்கிரீம் கேர்ள், எங்களை எதுவும் பண்ணிடாதீங்க. நாங்கள் ஒரு மேப் வந்தது, அந்த மேப் வழியாக வந்தோம். சாக்லேட் ஆறை கடந்து வந்து மலையை கடந்து வந்து அடுத்து ஐஸ்கிரீம் மலை இருக்குது, அதை கடந்து போனால் எங்களுக்கு புதையல் கிடைக்குன்னு சொன்னாங்க. அந்த மேப் யார் கையில் வருதோ அவங்களுக்கு தான் அந்த புதையலை கொடுக்கணும்னு எனக்கு ஆணையிட்டு இருக்காங்க. நான் நூறு வருஷமா அந்த புதையலை பாதுகாத்து இருக்கேன். உங்க கையில அந்த மேப் இருக்கு, அதனால நீங்க போய் எடுத்துக்கோங்க. ரொம்ப நன்றி ice cream girl. Ice cream girl, எனக்கு ஸ்ட்ராபெரி ஐஸ்கிரீம் தருவீங்களா? இங்க இருக்கிற ஐஸ்கிரீம்லாம் தர முடியாது. நீங்க புதையல் எடுத்துட்டு வந்தாதான் தர முடியும். நாங்க புதையல் எடுத்துட்டு வரத்துக்குள்ள ஐஸ்கிரீம்லாம் ஊற்றிக்கிட்டோம். அதனால கொஞ்சம் மட்டும் கொடுங்களா, நக்கிட்டு போயிடுறேன். பசங்களா, அவனை விட்டுட்டு நீங்களாம் போய் புதையல் எடுத்துட்டு வாங்க. நீங்க வரத்துக்குள்ள அவனை புடிஞ்சு அவனை ஐஸ்கிரீம் ஆக்கி வைக்கிறேன். நீங்க வந்து சாப்பிட்டு போயிடுங்க. ஐயோ, நான் என்ன கேட்டேன்? ஐஸ்கிரீம் தானே கேட்டேன். என்ன அதுக்கு புழிஞ்சு ஐஸ்கிரீம் ஆக்கிடுவீங்களா? பசங்களா, நீங்களாம் சொல்ல மாட்டீங்களா? சரி, நான் உன்னை மன்னிச்சிடுறேன். சீக்கிரம் போய் புதையல் எடுத்துட்டு வாங்க, ஐஸ்கிரீம் தரேன். Okay ice cream girl, thanks. போலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஐ புதையல், ஐ புதையல் கிடைச்சிட்டு. அதை ஓப்பன் பண்ணு. நிறைய நகை இருந்ததுன்னா, கோல்டு காசு இருந்ததுன்னா நான் வந்து பெரிய வீடு கட்டுவேன். அதுக்கப்புறம் நாலு கார் வாங்கி வச்சுப்பேன். நான் படிக்கவே மாட்டேன். அந்த காசு வச்சே நான் வந்து பணக்காரனா ஆயிடுவேன். இந்த காசு கிடைச்சதுன்னா நம்ம ஏழை பசங்களுக்கெல்லாம் உதவலாம்ல. நீ ஏன் நீ வாழணும் தான் ஆசைப்படுற தவிர மற்றவங்க வாழறதுக்கு ஆசையே பட மாட்டேன். சரி சரி இருக்கட்டும் மௌலி, புதையலை ஓப்பன் பண்ணு. அண்டா காக்கசும் அபு காசீசும் திறந்து புதையல். ஐயோ, எவ்வளோ பணம், எவ்வளோ நகை, நான் பணக்காரன் ஆயிட்டேன். டேய், இதெல்லாம் நம்மளுக்கு இல்லை. நம்ம ஏழை பசங்களை படிக்க வைக்கணும், முதியோர் இல்லத்துக்கெல்லாம் உதவணும். அதுக்காக தான் இந்த புதையலை தேடியே வந்தோம். நீயும் வாழறதுக்கு இல்லை.